துவாக்கள் கேட்கறது நடக்காமல் தள்ளி போறது இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னால அல்லாஹ் வந்து பல ரகசியங்களை வச்சிருக்கிறான். ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் கேட்கறது கிடைக்காம இருக்குது பாருங்க, அது வந்து ஒரு சோதனை. அல்லாஹ் அடியானை எப்படினாலும் சோதிப்பான். நோய்களால சோதிப்பான், கெட்ட மனைவியால சோதிப்பான், கெட்ட நண்பர்களால சோதிப்பான். பல வகையில ரப்புடைய சோதனை இருக்கிற மாதிரி அல்லாஹ் வந்து இவன் கேட்கறத நான் கொடுக்காமல் இருந்தும் அல்லாஹ் சோதிப்பான். நான் கொடுக்காமே மாட்டேன், என்ன செய்யறான்னு பார்க்கலாம், அவனுடைய ஈமான் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்படி அல்லாஹ் சோதிக்கவும் செய்வான். உங்களுடைய துவாக்கள் எதையுமே கொடுக்காம நீங்க அதுல உறுதியா இருந்து என் ரப்பு தராவிட்டாலும் நான் கேட்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கொண்டு அல்லாஹ் உங்க பாவத்தை மன்னிச்சிடறான். நீங்க துவா கேட்கறது மட்டும் என்னைக்கும் வீணுன்னு நினைக்காதீங்க. நீங்க கேட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க கேட்டது கிடைக்கல, அல்லாஹ் உங்க பாவங்களை மன்னிச்சிருவான் என்று தபரானில ஒரு ஹதீஸ்ல வருது. எனவே துவா வந்து சோதனை, அல்லாஹ் தராமல் இருப்பது ஒரு சோதனை. அந்த சோதனையில நீங்கள் பொறுத்துத்தான் ஆக வேண்டும். இது முதல் விஷயம். ரெண்டாவதாக சொன்னாங்க, அல்லாஹ் வந்து துவா வந்து என்ன செய்யறான், சில நேரங்களில் நம்ம கேட்கிறோம், நம்ம எதை கேட்கிறோமோ அது நல்லதாக கூட இல்லாமல் இருக்கலாம். நம்ம கேட்கிற விஷயம் இப்படிதான் முன்னோர்களுக்கு அப்படியெல்லாம் நடந்திருக்குது. ஒரு பெரியவங்க அல்லாட்ட கேட்குறாங்க, அல்லாஹ் நான் போருக்கு போகணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாராம். என்னடா போருக்கு போகணும்னு கேட்குறோம், வாய்ப்பே வரமாட்டிருக்குது. ஒரு நாள் ஒரு அசரீரி வந்ததாம், நீ போருக்கு போனால் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள், கைது செய்யப்பட்டால் நீங்கள் கிறிஸ்தவராக மதம் மாறி விடுவீர்கள். இதைத்தான் ஹதரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, அடியான் அல்லாட்ட கேட்குறான், அல்லாஹ் எனக்கு இந்த வியாபாரத்தை லேசாக்கி கொடு, இந்த வியாபாரத்தை எனக்கு லேசாக்கு, இந்த காரியத்தை லேசாக்கு அப்படின்னு அடியான் கேட்குறான். அல்லாஹ் மலக்குகளுக்கு உத்தரவு போடுவானா, இந்த காரியத்தை அவனுக்கு லேசாக்க வேண்டாம். மலக்குகளுக்கு அல்லாஹ் சொல்லுவான், லேசாக்கிறாதீங்க, இந்த காரியத்தை அவன் லேசாக்குனீங்கன்னா அவனை நான் நரகத்துக்கு அனுப்புவேன்னு சொல்லுவான். அப்போ நீங்க கேட்குற விஷயம் இருக்குது, உங்களை நரகத்தில் தள்ளுற விஷயமா இருக்கும். நீங்க கேட்குற விஷயம் உங்களுக்கு மார்க்க ரீதியா பெரிய முசீபத்தா போயிடும். அப்ப அல்லாஹ் வந்து கேட்கறத தராமல் தள்ளி கொண்டே போவது என்பது ஒரு நன்மை, அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். மூன்றாவது விஷயம் என்ன, உங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் உங்களை படைக்கும் போதே, அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியமாகவே நம்ம ஆக்கட்டும், அல்லாஹ் உங்களை படைக்கும் போதே சொர்க்கத்தில் உங்களுக்கான இடத்தை எப்படி வச்சிருப்பான்னு சொன்னா, பெரிய சித்திக்குகள் சுஹதாக்களுடைய இடத்தை உங்களுக்குன்னு அல்லாஹ் ஒதுக்கிட்டான். ஆனால் துன்யாவுக்கு வந்தால் உங்கள்கிட்ட அந்த அமலே இல்லை. ஆனால் உங்களுக்கான இடம் ரிசர்வேஷன் செய்யப்பட்டிருக்கு.
இப்போ அல்லாஹ் பார்க்குறான், என்னடா இவனுக்கான இடம் பெரிய இடம், இவன் அமலே செய்யறது இல்லையா? நீங்கள் கேட்குற துவா எதையுமே அல்லாஹ் கொடுக்கறதே இல்லை. நீங்கள் கேட்கறத எதையுமே அல்லாஹ் கொடுக்க மாட்டான். கொடுக்காம அதுக்கு பதிலாக அமல் செய்யலை, துவாவில் கேட்டதையும் கொடுக்கல, அதுக்கு சொர்க்கத்தில் அந்த இடத்த கொடுத்துருவான் அல்லாஹ். சொர்க்கத்தில் உங்களுக்கென்று இப்போ துவாவில் எவ்வளோ பெரிய ரகசியம் இருக்கு பாருங்க. இதை புரியாமல் நாம் பேசுகிறோம், என்னங்க கேட்டு கிடைக்கலன்னு எவ்வளோ பேர் நம்ம சொல்கிறோம். அப்போ சொர்க்கத்தில் உங்களுக்கான அந்த உயர்ந்த அமல் இந்த துவாவை கொடுக்காம தான் கிடைக்கணும்னு சொன்னால் நீங்கள் கேட்குற எதுவுமே கிடைக்காது. ஆனால் அதுக்கு பதிலாக சொர்க்கத்தில் உங்களுக்கான அந்த இடம் கிடைக்கும். இது துவாவுடைய அது ஏற்றுக்கொள்ளப்படாததற்கான காரணங்களில் இது ஒரு காரணம். இது நாலாவது என்ன அப்படின்னா, துவாக்களை அல்லாஹ் தள்ளி போடுறதுக்கான ஒரு காரணம், ஒரு அடியான் வந்து என் பாவத்தினால தான் துவா தள்ளி போகுது என்று தன் பாவத்தை நினச்சி கொஞ்சம் வருந்தணும் இல்லையா? கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டா அல்லாட்ட எனக்கு பெரிய அந்தஸ்து நினச்சிருவான். இப்போ என் பாவத்தினால தான் அல்லாஹ் கொடுக்காம இருக்கிறான் அப்படின்னு நினைக்கணுமா? பனு இஸ்ராயல்களில் ஒரு ஆள் இருந்தாராம், நீண்ட காலம் வணக்கம் செஞ்சாராம், சனிக்கிழமை தோறும் நோன்பு வச்சாராம். நோன்பு வச்சுக்கிட்டே வர்றாரு, ஒரு ஹாஜத்தை கேட்கிறார். ரொம்ப வருஷமா வணக்கம், ரொம்ப வருஷமா நோன்பு, அந்த ஹாஜத்து கிடைக்காமே இருக்குது. ஒரு நாள் ரொம்ப கை சேதப்பட்டு சொன்னாராம் தன்னை பார்த்து, உன்ட எந்த நன்மையும் இல்லைப்பா, எந்த நன்மை இல்லாதனால தான் உன்னுடைய கோரிக்கை அல்லாஹ் ஏற்காம இருக்கிறான். தன்னை நிந்திக்கிட்டார், அல்லாஹ் தரலன்னு கோவப்படலை, உன்ட எந்த நன்மை இல்லை அப்படின்னு சொல்றார். உடனே ஒரு மலக்கு வர்றாராம், வந்து சொன்னாராம், இப்போ நீ சொன்ன பாரு, உன்னிடம் எந்த வணக்கு நன்மையும் இல்லைன்னு சொன்ன பத்தியா, இந்த ஒரு வார்த்தை அல்லாட்ட எவ்வளவு பிரியமானதாக ஆயிடுச்சுன்னா இத்தனை வருஷம் நீ செஞ்ச வணக்கத்தை விட அல்லாஹ் நீ செஞ்சது, நீ கேட்ட தேவையை கொடுத்துட்டான் அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டார். இந்த ஒரு வார்த்தை தான். அப்ப துவா நமக்கு கபூல் ஆகாம இருக்குதுன்னா அடியான் தன்னை நிந்திக்கணும், நான் செஞ்ச பாவம் தாங்க, நான் ஏதோ தப்பு பண்றேன். இந்த ஒரு வார்த்தை அல்லாஹ்வை எவ்வளவு சந்தோஷப்படுத்திருச்சு. நீ இத்தனை வருஷமா செஞ்ச வணக்கம்லாம் அல்லாட்ட பெருசு இல்லை, நான் ஒண்ணுமே இல்லைன்னு சொன்ன பாரு, இது அல்லாஹ்வுக்கு பிடிச்சி போச்சு, அல்லாஹ் அவருடைய துவாவை கபூல் செஞ்சுட்டான். ஆக துவா தள்ளி போறதுல இப்படி ஒரு ரகசியம் என்னங்க இருக்கிறது. ஐந்தாவது விஷயமாக சொன்னாங்க, துவாக்கள் தள்ளி போறதுக்கான காரணம் நாம் அல்லாட்ட கேட்கறதுல உள்ள பலவீனம் இல்லையா? உலகத்துல கூட ஒரு அமைச்சருக்கோ ஒரு முதல்வருக்கோ பிரதமருக்கோ ஒரு கோரிக்கை வைக்கிறதுக்குன்னு ஒரு அதவு இருக்குதா இல்லையா? ரப்புல் ஆலமீன் அவன் அஹ்கமுல் ஹாக்கிமீன், அவனுடைய ஞானம் என்ன, அவனுடைய உயர்வை நம்முடைய வார்த்தையால புகழ முடியுமா என்ன? அந்த ரப்புக்கு முன்னால நீங்க எப்படிங்க துவா செய்யணும்? அப்ப அல்லாட்ட துவா செய்கிற போது நம்முடைய உள்ளம் நம்ம யார்கிட்ட கேட்கிறோங்கிற எண்ணத்துல மூழ்கி இருக்கணும், வேற எந்த சிந்தனை இல்லாம இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ லா யக்பலு துஆஅன் மின் கல்பின் காஃபிலின் லாஹின். கவனம் இல்லாம அலட்சியமாக துஆ செய்பவரது துஆவை அல்லாஹ் ஏற்க மாட்டான். அப்ப அலட்சியமா துஆ செய்யறது, கவனமே இல்லாம துஆ செய்யறது, இந்த துஆக்கள் அல்லாஹ் ஏற்பதில்லை. அல்லாஹ்ட்ட துஆ செய்கிற நேரத்துல மிகுந்த ஓர்மையோடு அழகான முறையில கையேந்தி, அல்லாஹ்ட்ட எப்படி கையேந்தணும், கையேந்துங்க. துஆல கையேந்துகிற சுன்னத்து என்ன? இப்படிதான் ரெண்டு கைகளையும் அகற்றி வைப்பது சுன்னத்து. நம்ம பழக்கத்துல சேர்த்து வைக்கிறோம். ஆனா நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கிற நேரத்துல வேற எந்த விதமான அலட்சியம் இல்லாம துஆ செய்கிற போது தொப்பியை சரி பண்றது, தாடியை சரி பண்றது, இது எதுவுமே செய்யக்கூடாது. இந்த துஆவை அல்லாஹ் ஏற்கிறது இல்லை. அப்ப துஆ தள்ளி போறதுக்கான காரணத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதையும் முக்கியமாக சொன்னாங்க. ஆறாவது, துஆக்கள் ஏற்கப்படாமல் இருப்பதற்கு பல நேரங்களில் நாம் பிறருக்கு செய்த அநியாயங்கள் அது ஒரு காரணமாக இருக்கலாம். எனவே நம்ம அநியாயம் யாருக்கு செஞ்சாலும் பாதிப்பு அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும். யாரை பற்றியாவது தரக்குறைவாக பேசியிருக்கலாம், அடுத்தவருடைய கௌரவத்தை, ஹராமான உணவுகள், ஆடைகள், இதெல்லாம் துவா தள்ளி போறதுக்கான பெரிய காரணங்கள் ஒன்று. முடிந்த வரைக்கும் பேணுதலை கடைபிடிக்கணும்.